பேலியோ டயட்டில் இருக்கும் பொழுது மேக்ரோ அளவுகள், அதாவது கொழுப்பு, கார்பு, புரதம், இதை கணக்கு பண்ணி சாப்பிட்றது எப்படி அப்படின்ற ஒரு சின்ன கேள்வி வந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு நம்மளுடைய பேசல் மெட்டபாலிக் ரேட்டோடைய கலோரி ரெக்குயர்மெண்ட் எவ்வளோ அப்படின்றத பார்க்கணும். இந்த அடிப்படை வளர்சிதை மாற்ற வேகம், பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படின்றது எப்படி கணக்கு பண்றது? பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படின்றது நாம எந்த வேலையும் செய்யாம ஐடியலா உட்கார்ந்து இருக்கும் போது நம்ம உடலுடைய வெப்ப சமநிலையும், நம்ம சுவாசிக்கிறது, செரிமானத்துக்கு உண்டான உள் உறுப்புகள் வேலை செய்கிறது, நம்மளுடைய மற்ற உள் உறுப்புகள் வேலை செய்கிறது, இதுக்கு தேவையான மொத்த கலோரியை கால்குலேட் பண்றது தான் பேசல் மெட்டபாலிக் ரேட். அதாவது இது வந்து நம்ம ஐடியலா எந்த வேலையும் செய்யாம உட்கார்ந்துருக்கும் போது கணக்கு பண்ற ஒரு விஷயம். இந்த அடிப்படை கலோரி ரெக்குயர்மெண்ட்ல இருந்து இதை தாண்டி நம்ம ஒரு நாளைக்கு செய்கிற உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, இல்லை ஜிம்முக்கு போய் பளு தூக்குறது, இல்லை வேற வேலைகள் செய்கிறது, இதற்கு தேவையான கலோரிகளை ஆட் பண்ணிக்கிட்டா அது அவங்கவுங்களுக்கு தேவையான ஒரு கலோரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு தேவையான நமக்கு எரிக்க வேண்டிய மொத்த கலோரியையும் கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தேவையான கார்பு, புரதம், கொழுப்பு இதெல்லாம் எவ்வளோ வேணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுடைய கலோரி வேல்யூவை பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணலாம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி கால்குலேட் பண்ணுறது? இப்போ என்னுடைய பேசல் மெட்டபாலிக் ரேட்டுக்கு தேவையான கலோரி ஒரு 1000ன்னு வச்சுக்கலாம். நான் வந்து வேலை செய்கிறதுக்கு தேவையான கலோரி ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைலில் ஒரு 500 கலோரி அப்படின்னு வச்சுக்கிட்டா என்னோட மொத்த தேவை 1500 கலோரி. அதே நம்மளுடைய உணவு முறை எடுத்துக்கிட்டோம்னா 1 கிராம் புரோட்டீனுக்கு 4 கலோரி, 1 கிராம் கார்போஹைட்ரேட்டுக்கு 4 கலோரி, 1 கிராம் கொழுப்புக்கு 9 கலோரி. இப்போ உடல் எடையில நம்ம கவனம் செலுத்துறோம் அப்படின்னா அப்போ எனக்கு தேவையான ஒரு 1500 கலோரியிலிருந்து நான் ஒரு 200லேருந்து 300 கலோரி டெபிசிட் கொடுத்தாதான் என்னோட உடல் எடை குறையும். அப்போ நான் என்ன பண்ணணும்? இந்த மொத்த எனக்கு தேவையான உடல் எடைக்கு தேவையான 1200 கலோரிக்கு தேவையான அளவுக்கு அந்த குறைந்தான கார்பு ப்ளஸ் புரோட்டீன் இதோடைய கார்பை கால்குலேட் பண்ணிட்டு கொழுப்புல இருக்க 30% டெபிசிட் கொடுக்கணும். அப்போ என்னோட உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். உதாரணமா ஒரு சாதாரணமா ஒருத்தர் பேலியோவில் இருக்காரு, அவருடைய உடல் எரிக்கும் கலோரி 1600ன்னு வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு நாளைக்கு 40 கிராம் கார்போஹைட்ரேட் சாப்பிட்றாரு, 70 கிராம் புரோட்டீன் சாப்பிட்றாருன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த 40 + 70 110, இது வந்து பார்த்தீங்கன்னா 4 கலோரியாக தான் கன்வெர்ட் ஆகுது. 110 × 4 அப்படின்னா 440 கலோரி அதுல இருந்து கிடைக்குது. 1600 கலோரி தேவைப்படுறவர் இந்த மாதிரி 440 கலோரி கார்போஹைட்ரேட்டும் புரோட்டீன் மூலியமாக எடுத்துக்கிறாரு. ஸோ மீதி அவருக்கு தேவை வந்து 1160 கலோரி. இதை 9ஆல வகுத்து பார்ப்போம். ஏன் 9ஆல வகுக்கிறோம் அப்படின்னா மீதி நம்ம எடுக்க போகிறது கொழுப்பு தான். 1 கிராம் கொழுப்புக்கு 9 கிராம் கலோரி கிடைக்கும். இந்த மாதிரி 9 கலோரி கிடைக்குது அப்படின்ற கால்குலேஷனில் இந்த 1160 கலோரியை வகுத்து பார்த்தோம்னா மீதி தேவை 129 கிராம்.
அந்த 129 கிராம் நமக்கு கொழுப்பாக எடுக்கணும். இப்போ அவர் ஐடியல் வெயிட்டில் தான் இருக்காரு, அவருக்கு இதை தாண்டி ஒன்றும் வெயிட் லாஸ் தேவையில்லை அப்படின்னா அவர் சரியாக 129 கிராம் கொழுப்பு எடுத்தாருன்னா அந்த ஏற்கனவே எடுத்த 440 கிராம், அதாவது 440 calorie through protein and carbohydrate இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு தேவையான 1600 கலோரி கிடைச்சிருது. இல்லை இப்போ இவர் உடல் எடையை இன்னும் குறைக்கணும்னு ஆசைப்படுறாரு. இன்னும் குறைக்கணும் அப்படின்னும் போது கொழுப்புல அவர் டெபிசிட் கொடுக்கணும். கொழுப்புல டெபிசிட் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா அந்த 129 கிராம் கொழுப்புல இருந்து ஒரு 30% டெபிசிட் கொடுக்கணும். அப்போ 129 கிராம் கொழுப்புல இருந்து ஒரு 29 கிராம்ல இருந்து 30 கிராம் கொழுப்பு அவர் குறைக்கிறாரு அப்படின்னா அவருடைய கலோரியும் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும் அந்த ப்ரொபோர்ஷனில். ஸோ அவருடைய உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஸோ கலோரி பேசல் மெட்டபாலிக் ரேட்டோடைய ரெக்குயர்மெண்ட்டு ப்ளஸ் உடல் உழைப்பு ரெண்டையும் சேர்த்துக்கிறோம். அது வர்ற டோட்டலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கார்பு 40 கிராம் ப்ளஸ் புரதம் ஒரு கிலோ வெயிட்டுக்கு 1 கிராம் புரதம்ன்ற மாதிரி கால்குலேட் பண்ணிட்டு மீதியை கொழுப்பில் எடுக்கிறோம். உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த கொழுப்பில் டெபிசிட் கொடுக்குறோம். இதுதான் நம்மளுடைய மெட்டபாலிக் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரியான கலோரி கால்குலேஷன்.